இந்த காணொலியை பார்க்கறதுக்காக இந்த தருணத்தில் நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லோருக்கும் வணக்கம்.
அர்ஜுனன் தபசு நாடகத்தில் அர்ஜுனன் தவம் இருக்கும்போது அவனுடைய தவத்தை பரிசோதிக்க, தவத்தை கலைக்க இறைவன் மேற்கொள்ளும் சூழ்ச்சியைத்தான் இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறோம்.
இருந்தாலும் கைலமலை இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரியும் ஐயனார் இருக்கக்கூடிய சிவபெருமானும் எதற்காக இந்த வேடம் ஏன் என்பதை கண்டால், அதாவது நம்மளை கோரி அர்ஜுனாக ஒருவன் தவம் இருக்கிறான் இல்லையா?
ஆமா. இருக்கிறார்
அவன் தவத்தை கழிப்பதற்காக அவன் அண்ணனாக இருக்கிற துரியோதனாகப்பட்டவன் நயமாக மூகாசுரன் என்று சொல்லக்கூடிய பன்னியை விட்டிருக்கிறான்.
கலைப்பதற்காக
அப்படி மூகாசுரன் என்று பன்னியை விட்டிருக்கிறான். இந்த மூகாசுரன் பண்ணி அவன் கம்பத்தை போய் நுழைக்கிறத பார்த்துட்டு நான் ஒரு தலை வேடுவனாகவும் நீ ஒரு தலை வேடுவச்சியாகவும் நம்ம பிள்ளைகள் இருவரும் துணைகளை கொண்டு நான்கு வேகத்தை நான்கு நாயாகவும் இதையெல்லாம் மாற்றிக்கொண்டு நாம் வரக்கூடிய நேரத்தில் எப்படி தெரியுமா?
இருவரும்
நாளாய் போய் வந்து அப்படி இந்த நாலு நாய் இந்த பன்னியை போய் துரத்த பார்த்தா, இந்த நாய் இந்த பன்னியை நாய் சண்டை போடுறத பார்த்தா கம்பத்தை சாப்பிட மாட்டேங்குது.
பார்த்தால் அடடே,
அதனால நாம எப்படி போறது தெரியுமா?
எப்படி?
சாணப்பா இப்படி பண்ணி போறீங்க நட்சத்திரம் நான் போட்ட கம்புனால இந்த பன்னி ரத்தம் சொட்ட சொட்ட போயிருக்கு பத்தியா?
ஓஹோ ஓ போயிருக்கிறது.
அதை பார்த்துன்னு அந்த ரத்தத்தை பார்த்துட்டே போனாலே நடு நடு வேகமா நடு.
பார்த்து
நான் வந்து அரை மணி நேரம் உட்கார போறீங்க. இங்க பாரு, நான் போட்ட பண்ணி பாரு, இப்ப விடுதுங்க. பண்ணி தூக்கி போலாம். ஏய் ஏய், பண்ணிய தூக்கு போய் பேசுறதே வச்சுக்க. பண்ணி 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 எழுது.
எப்பா பலி குஞ்சு வேணும்.
ஏன் இல்ல அடுத்தா பண்ணி வர பண்ணி நம்மளுது, கவலைப்படாத, தூக்கு.
அட யாராடா இங்க வந்தா?
அறிவில்லா வேடுதா வீரா, அந்த தபசையே பயம் என்று தேடியே வந்தாரா? ஈழக்குல வேடுவானியா வேலை போடா. ஏ ஈழக்குல வேடுகளே,
உனக்கு ஏதாவது நான் இந்த பக்கம் வந்து பேசுறேன்.
ஏ ஈழக்குல வேடுகளே, எதுக்கு நாங்க வந்து நிக்கிறீங்க?
என்னடாப்பா சொல்ல முடிக்க பண்ணி அம்பு போட்டது நாரு, அம்பு போட்ட பண்ணி இங்க வந்து விட்டு போயிட்டு பண்ணி எடுத்து போனா நான் வந்து வந்தேன்.
ஏய், இந்த பண்டி எதுக்காக எதுக்கு வந்தது தெரியுமா? ஏ வேடூர்களே, அட தபசீனா பையம் என்று வந்ததடா பண்டி. தபசீனா பையம் என்று வந்ததடா பண்டி. பண்டி என்னிடத்துல எதுக்காக வந்திருக்கு தெரியுமா? தபசி அபயம் அபயம் என்று இருக்கிறது. அபயம் என்றால் எதிரி என்றால் கூட காப்பாற்றக்கூடிய வன்மை எங்களுக்கு உண்டு. அதனால அபயம் கேட்டு வந்திருக்கு, விடப்பட ஓடி போய் தேடிப்போ.
வேலை தேடி போக சொல்லி மெல்லத்து பாக்குறார்.
ஏய்
இது நெடுசா இருக்கு, என்ன பண்ணுங்கிற? ஏ உக்கால ஏய் ஏய் ஏ சொரப்புச்ச நண்பகண்ணா சாச்சேரியா இப்ப யாருக்கு வந்துக்கிற?
ஏய் ஏய், என்னிடத்துல தபசி அபயம் என்று வந்திருக்கிறது. யாரு வந்தாலும் விட மாட்டேன்.
நீ எதுக்கு வந்துக்கிற? இப்ப என்ன வேலை?
நானா சிவபெருமானுக்கு ஒரு தபம் செய்ய போறேன் நானு.
நீ வந்து தவம் செய்யறதுக்கு வந்துக்கிற. தவம் செய்ய வந்தவன் உனக்கு எதுக்கு பண்ணி பன்னிக்கறி உனக்கு எதுக்கு?
அபயம் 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 வந்திருக்குது.
மூத்த முறை கண்டிப்பா எங்க மேல போட அப்படியே வந்திருந்தாலும் உனக்கு பன்னிக்கறி வேணும் வந்தாலும் இல்ல, நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம் தெரியுமா? அதை குடிசைக்கு வாடா, நான் குட்பாட்டு தாரேன்.
தீர்த்துட்டு
மகனே விநாயகா, ஐயப்பா, வாயில் ஆப்பிள் பழம் போடுங்கிறது சாப்பிடு சாப்பிடு, கவலை வேண்டாம்.
என்ன வகுத்தரிசல் இருக்குதப்பா?
இங்க பாரு, நாங்களோ 100 குடிசி இல்லையா?
ஆமா, 100 குடிசை
நாங்களோ 100 குடிசிகள். அப்படி உனக்கு பன்னிக்கறி வேணும்னா எங்க குடிசைக்கு வா, உனக்கு 100ல ஒரு பங்கா 101 போட்டு தரேன்.
வேணும்னா 100 1 சேர்த்து 101 ஒண்ணு சேர்த்து தரேன் என்றார். ஆனா குடிச்சிட்டு
மூடுற வாய. நாங்க தேர கூட்டத்துக்கு ஆளு பேரு சண்முகத்தெல்லாம் சேர்த்து புடிச்சவனா எப்படி அவரது ஒரு குடிச்ச பையன் என்ன லிஸ்ட்ல அப்படி நான் தேர்றாங்கெல்லாம் ஒரு ஆளுங்க சேர்ந்தாலும் கையோட புடிச்சிட்டுனா வச்சுக்க பொறுத்து முடியுமா கொடுங்க.
அப்படிச்சா
நீ நேர்ல கொலை செய்ய வேணும்னு சொல்லிட்டு உன் காடியை மட்டும் ஊரது பேரை கேட்டல, ஊரது பேரது உண்மையை கூறு. ஊர் என்ன ஊரு? நீ எங்க வந்திருக்கிற? உங்க அப்பா அம்மா யாரு? நீ யாரு?
என்னோட நாடு இந்திரபுரம். பாண்டியமகால் ராஜநக்கம் அன்னையாக விளம்பம் சொந்தமா தேவிக்கும் சொந்தமா தேவிக்கும் யாரு அகத்திலிருந்திருக்கிறேன்.
ரெடியா ரெடியா? உட்காரு.
தேவேந்திரன் அகத்தில பிறந்தவனையானால் இருவருக்கு இளைய இருவருக்கு மூத்தவர் ஐந்து நேரம். என்னோட பேர்
சொல்லு.
என்னோட பேர் அர்ஜுனன்.
அர்ஜுனன் இங்க அகப்பட்ட நீயா? ஓடி எத்தனை நாள் எத்தனை நாள் வாழ மகளே, வாழ மகளே, மகனே, மூத்த மகனே, விநாயகா, வாழ வேடுவா. எத்தனை நாள்
எனக்கு அவரு பேசுறேன், எங்க அம்மால பால் குடிக்க சொல்ல தண்ணி எடுத்து கொடுக்குறேன்.
ஏய் ஏய், அம்மா அது எங்க
அம்மால ஒருத்தனே. ஏமா ஏய் அம்மா வாடிங்க. ஏய் அம்மா
ரொம்ப நாளா தெரியுங்க. இந்திரா சிட்டுமான்னு பார்த்தேன். உனக்கு எனக்கு பகை இருக்கு.
அழியாது பாவமேது பழுசலையே. உனக்கு எனக்கு என்ன பகை இருக்கிறது?
என்ன பகையா? என்ன பகையா? ஏ அகலமுகை ஓசை புரிஞ்ச அகலவன அப்படி 60 ஓசை கொண்டு அகல முகல முடிந்து 60,000 ஓசை புரிந்த காண்டாவனத்தை, அதாவது இந்த காண்டாவனத்தை சனகூடம் போட்டு இனத்தாரை கொன்ற பகை இருக்கிறதா?
பாண்டவ எப்படி தெரியுமா?
சொல்றா சொல்றா சொல்றா.
ஏய்,
ஏன்னா
அகல நிகழம் பொருந்திய நாங்க தோரத்தனமா இருக்க கிடையாது, வீரத்தனமா செல்கிறோம்.
ஆனா உன் பேர் பார்க்கலையா? ஏடா கட்டிய மனைவி ஒருத்தன் தொட்டு இழுத்து வந்து அரவணாவடி வீதியிலே மாணவர்கள் செய்த அதிகாரம்
ஏய், அண்ணா சொல்ல கட்டுப்பட்டு இருந்த நாங்க. அண்ணா சொல்ல கட்டுப்பட்டு
சொல்லு.
அன்னைக்கு தொட்டு இழுத்துட்டு போனா எங்க போச்சு பேர் தானே கேட்கிறேன். கண்ணு எமைக்கிறதுக்குள்ள அசனப்பட்ட மண்மனாக இருப்போம். இது அண்ணாவோட வார்த்தை கட்டுப்பட்டு இருந்தேன்டா.
ஏய் மித்ரா, உங்க ஒண்ணும் ஓகிட்ட உனக்கு இந்த பாஞ்சாலி நகரம் போனது யாரு?
நானு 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 நான் தான்.
வில்ல வச்சது யாரு? பாஞ்சாலி கை வச்சது யாரு? நான் கட்டிக்கிறது நீதானே. முந்தல கொண்டாடி உனக்கு பாரிய வந்தவரை வச்சுக்கலாம் விட்டுட்டான்.
ஆமா,
அவன் முத்தமுறை பேசுற நீ.
மாதா சொல்ல கட்டுப்பட்டு இருந்தேங்க.
ஆனா உங்க அம்மா ஓகிட்ட உங்க அம்மா ஒருத்தனுக்கு தாலி கண்ணு 5 பேர் போய் முந்திரிச்சு பார்த்தா நீ உங்க அம்மாவோட வச்சு பேசுற.
யா ஏய், நாங்க அப்படி பிறக்க கிடையாது.
வேற
மந்திரத்தால ஓமத்தால பிறந்தவங்க மகதோட வேண்டி.
மந்திரம் மந்திரம் புள்ள என்ன கட்டுறீங்க? உண்மையில பேசி விட்றா பண்ணி துண்டு
ஏய்,
மார்களோடு மார்கள் தாங்கினான் மார்களோடு மார்கள் தாங்கினான் நட்சத்திரம்
சுவாமி
பார்வதா ஆடைய நாளையிலே கையில அமர்ந்திருக்கும் நேரத்தில், அதாவது நீ என்ன கேட்டாய்?
சுவாமி, நேரத்தில் என்ன கேட்டு
சுவாமி, உங்கள் இருக்கக்கூடிய முதுகில் இருக்கக்கூடிய மச்சரேகைப்பட்டது உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறதா, இல்லை பூர்வத்தில் யாருக்காவது இருக்கிறதா என்று கேட்டார் இல்லையா?
ரேகையாகப்பட்டது இருக்கிறதா கேட்டேன். ஆமா.
அப்போது சொன்னேன், என் அம்சத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஆனழக அர்ஜுனுக்கு என்னை போல அழகுள்ள மச்சம் உண்டு சொன்னேன். வாங்க போய் பார்க்கணும்னா நீ கேட்ட.
கேட்டேன்.
ஆனா நம்மளை கோரி ஒரு நாள் தவத்துக்கு வருவான், அப்பொழுது நான் காட்டுகிறேன் என்று சொன்னேன்.
வருவார் சொன்னேன்.
அதே போல என் நாய் வந்திருக்கிறான், நீ பார்த்துதான்
வந்திருக்கிறார்.
கண்டுவிட்டேன் சுவாமி, கண்டுவிட்டேன்.
இருக்கா?
இருக்கிறது.
இருந்தாலும் எனக்கு கோபம் வரவில்லை.
வரவில்லை.
என் வலது கால் பெருவிரலுக்கு கோபம் வந்திருக்கிறது.
வந்திருக்கிறது.
இல்லையா? இதுக்கே தூக்கி அடிச்சுனா ஆகாய மார்க்கமா போய் கீழே வந்து விழுந்து செத்து போயிடுவான்.
இறந்து விடுவார்.
அதனால உன் காதில் இருக்கிற குண்டலத்தை கழட்டி கீழே போடுறது உண்டானால் ஒரு தெப்ப குளம் உண்டாகும்.
கழற்றி போடுகிறேன். உண்டாகும்.
அந்த தெப்ப குளத்தில் விழுந்து அவன் உயிர் பிழைத்துக் கொள்கின்றோம்.
பிழைத்துக் கொள்ளட்டும்.
ஓம் மரகரா.